ஊத்தங்கரை அருகே பட்டியில் அடைக்கப்பட்டிருந்த ஆடுகளை மர்ம விலங்கு ஒன்று கடித்ததில் 11 ஆடுகள் உயிரிழந்தன. கிருஷ்ணகிரி மாவட்டத்தை அடுத்த நல்லவன்பட்டி கிராமத்தை சேர்ந்த ரகுபதி என்பவர் தான் வளர்த்து வந்த 30 ஆடுகளையும் மேய்ச்சலை முடித்து பட்டியில் அடைத்துவிட்டு வந்துள்ளார். பின்னர் விடியற் காலை சென்று பார்த்தபோது மர்ம விலங்கு கடித்து ஆடுகள் அனைத்தும் ரத்த வெள்ளத்தில் கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். இதனால் 2 லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் வாழ்வாதாரத்தை இழந்துள்ளதாகவும் உடனடியாக அரசு உரிய நிவாரணம் வழங்கிட வேண்டும் என பாதிக்கப்பட்டவர் வேதனையுடன் தெரிவித்தார்.
ஓ பன்னீர்செல்வம் 3 முறை முதலமைச்சராக இருந்தவர் என்ற மரியாதை அவர் அதிமுக கட்சியில் ஒரு தொண்டராக இருந்த காரணத்தினால் மட்டுமே என அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பேரூராட்சி பகுதியில் அதிமுக பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் KP Munusamy, 3 முறை ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்த மரியாதை என்பது அவர் அதிமுகவில் ஒரு தொண்டராக இருந்த காரணத்தினால் மட்டுமே என கூறினார். இக்கூட்டத்தில் அதிமுகவை சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
3 முறை முதலமைச்சராக இருந்தார் என்பதற்காக அவருக்கு மரியாதை இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. அதற்கு என்ன காரணம்? அந்த மரியாதை முழுவதுமே முதலமைச்சர் என்ற மரியாதை, அவருக்கு அந்த நேரத்தில் இருந்த வரவேற்பு எல்லாமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியில் ஒரு தொண்டனாக இருந்த காரணத்தினால்தான் அந்த மரியாதையும் வரவேற்பும் இருந்தது. அந்த கட்சிக்கு அவ்வளவு பலம் இருக்கு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த கட்சியை உருவாக்கி அந்த கட்சிக்கு அவ்வளவு பெரிய பலத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கார். அந்த பலத்தோடு தான் நாம இப்ப பயணிச்சுட்டு இருக்கோம். அந்த பலத்தோடு இருக்கிற இந்த கட்சியை மீண்டும் வெற்றி பெற செய்தால் தானே நமக்கு அந்த மரியாதை கிடைக்கும்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வெள்ளக்குட்டை கிராமத்தில் பிரதம மந்திரி குடியிருப்பு திட்டத்தின் கீழ் 20 வீடுகள் கட்டப்பட்டன. அப்பகுதிக்கு 3 ஆண்டுகளாகியும் தண்ணீர், மின்சாரம் போன்ற அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் உடனடியாக அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என தமிழக அரசுக்கு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே தர்பூசணி விளைச்சல் அதிகமாக இருந்த போதிலும் லாபம் கிடைக்கவில்லை என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். ஊத்தங்கரை அருகே உள்ள பெரிய கவுண்டனூரை சேர்ந்த விவசாயி ஐயப்பன் தர்பூசணிகளை விளைவித்து வருகிறார். விளைச்சல் அதிகமாக இருந்த போதும் லாபம் கிடைக்கவில்லை என்று தெரிவித்த விவசாயி, லாபம் கிடைக்கும் வகையில் உபகரணங்கள் மற்றும் மானியங்களை அரசு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்துள்ளார்.